குட்டி மாரிஸ் வந்து மியூசிக் டைரக்டர் ஆகிறாங்களாம். மியூசிக் போட. பாக் பாக் பாக். காக்கா காக்கா. குட்டி மாரிசு தான். ஜெயலலிதா மாதிரி கண்ணு வச்சிருக்குது குட்டி மாரிஸ். குட்டி மாரிசு அண்ணா டான்ஸ் போடுறது. டக்கா டக்கா டோக்கா. காக்கா கோகா கோகா உனக்கு வாங்கி தரேன் சீக்கா. கோகா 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 உனக்கு வாங்கி தரேன் சீக்கா சொல்ல. உன்னை விட என் ஜீவன் தான் எப்போதுமே மாறாதம்மா. பாட்டு பாடு. என்ன ராகம் இது? இதுதான் கண்ணகி ராகம். அடுத்தது வந்து என்ன ராகம்? அடுத்தது சங்கீத ராகம் பாடு. Roll action camera start. போடுறா, ராகம் விட்றா. இது என்ன கர்நாடகா ராகமா இல்லை உனக்கே சிரிப்பு வருதான்? என்ன ராகம் விட்றா? இது என்ன ராகம்? கர்நாடகா ராகமா? கொஞ்சம் பேக் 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 ராகம். என்ன சில்க் மாதிரி இருக்கிற? சில்க் சுமிதாவா? முன்னாடி ரெண்டு எலிப்பல்ல வச்சுன்னு நீ ஆட்டம் போடுற. அப்பக்கா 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 சொல்ல. அப்பக்கா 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 இந்த குஞ்சு புள்ள ஒரு சுத்தா.
If I start to get tired, I use music to wake up.
என்னடா ஹிந்தியெல்லாம் கற்றுது?
Now I'm awake.
Of பண்ணுறாரு. டேய், ஏதோ மியூசிக் போட்டாடா குஞ்சு. என்ன மியூசிக் போட்டா? கர்நாடகா ராகம் போடு, தமிழ் ராகம் போடுன்னா ஏதோ நீ ஃபாரின் ராகம்லாம் போட்டுங்கிற. கூக்கா கூக்கா. யார் முளைச்சி மூணு இலை விடல. இப்பயே செல்லுலேயே வந்து மியூசிக் கீபோர்டில் வந்து வாசிக்கிறாங்க. காக்கா கூக்கா தான். காக்கா கூக்கா. செல்லு இப்போயே உனக்கு செல்லுலாம் யூஸ் பண்ணக்கூடாது. கதிர்வீச்சுக்கள் வந்து நிறைய பாதிக்குமா. நைட்டில் தலைகாணி அடியில் தூங்க வச்சுன்னு தூங்குறதெல்லாம் அவாய்ட் பண்ணுங்கள். குழந்தைங்களுக்கு செல்லு கொடுத்து நோண்ட வைக்கிறதெல்லாம் அவாய்ட் பண்ணுங்கள். ஓகேவா? அப்படி கொடுக்கறதுனால மூளை பிரெயின் வந்து நிறைய பாதிக்குது.
அதனால் ஒரு விழிப்புணர்வு வீடியோ தான் இது. அதனால் குஞ்சு பிள்ளைக்கு நல்லா கேம்லாம் கொடுங்க, விளையாட்டும். என்ன கேம் ஆடுற குஞ்சு? மைனா குஞ்சு இந்த பிள்ளை பேர். பாக் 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 பாக். வாயாடி வனஜா பேர். ஏன்னா வாயாடினே இருப்பா இவ. அப்படிதாங்கதா வாயாடி வனஜாவை இந்த புள்ள பேர். பாக் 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 பாக். அடுத்து இந்த செல்லு வேணுமா? ஓடியாடுறான். மாமா எங்கே இருக்குது மாமா? மாமாவை கூப்பிடு, கூப்பிடு மாமாவை. அத்தை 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 சொல்ல. மயிலத்தை மயிலத்தைன்னு சொல்கிறான். மயிலத்தை எங்க? ஆ என்ன வாய் இது? குருவி வாயாட்டம். மைனா குருவி வாய் மாதிரி கூரை வச்சுருக்கிறேன். ஆ இது வந்து மைனா குருவி ஆன்னு திறக்குது ஒரு பேங். விலைக்கு வச்ச வெங்கலம் இது, அப்படிதானே? தங்கனை கூட கருத்துரும் போட்டான், ஆனால் விலைக்கு வச்ச வெங்கலம் அப்படியே இருக்கும். உன்னை பற்றி பெருமையாக சொல்கிறேன், நீ என்னடா கத்துற குஞ்சு பையன்? விலைக்கு வச்ச வெங்கலம். ரெண்டு பேரும் எப்படி? ஓ அவு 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 அ ட ட ட ட அவு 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 வாயாடி வனஜா. அக்கா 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 அத்தா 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 தாத்தா சொல்ல. கணேஷ் தாத்தா கணேஷ் தாத்தா எனக்கு ஒரு பவுன் செயின் போடுங்கன்னு சொல்ல சொல்ல. நீ பண்ண. ஓகே காய்ஸ், நம்ம nidhi sri சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, ஷேர் பண்ணிவிடுங்க, கமெண்ட் பண்ணிவிடுங்க. இந்த புள்ள வந்து வாயாடி வனஜா.